அண்டாரு நெல்லேர் மகது கேல்ல மந்திரவாதே கொல்ல மந்திரவாதே இருத்தள்ளி பாவேண்டியானே ஆரே நான் மறப்பினின கேلسனாலஜி என்ன புதர் பூரா ஊரு கொண்டானேந்து இருக்கான் கொன்னாரே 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 அண்ணா அண்ணா நான் அண்ணே ஏர்க்கவும் மறப்பினேனாரோ அவ নিকுல நட ஜனல்ல அவ கேம் குல நட ஜனல்ல இங்க ஒரு கொஞ்சமوند உங்களுக்கு அண்டா பட்ட ಸಮಸ್ಯೆ ஒரே கொண்ட உங்களுக்கு வேலாயுதிவுதானே பிரேததப்பா ஓ பிரேதத ஓ பிரேதத பிரேதத திரும்பவும் வந்து கேன்வா பிரேதத எப்போ வந்து பண்றாரு பிரேதத உங்களுக்கு புள்ளரும் தர்பு புஜி ஓினா பிரேதத வந்து பந்தர வந்து கொடுடி வந்தனதா ஒருன்னி கைக்கு தான கோர்லே ஓல போண்டம்ப ஸ்கோர் பண்ணேன் சரிடா குமொர் ப்போ குமொர்ச்சி பத்ததலா பத்தன கோரால் ஆங்கல நீர் அவன படுது குருக்கு நிஞ்ச கோரலி தா கோரலி ஆல பத்ததின கோர்க்கு ஆ சாபார்னத பால பிரேதத்தோ அப்ப பிரேத உண்டே பிரேத உண்டது ఆరు ఉగ్ర రూపద భైరవ రూపద ప్రేతండు ఒక దేవుడు గోపుత అవు సாதாரణుడు ఇక కైకల తిక్కుజి ఇంకల కైకల తిక్కండు దగామట ప్రథమ వత్తు ఓ హోమ దీపాడు ఆ ప్రేతండు శిరస కున్నమన వత్తుదు என்ன வந்து சாவடி என்னடம் தండు என்னடம் பட்டு மால மால இந்த ப்ரோ மோட் வந்து இந்த வந்து ஓமகம் போடா பினையாய் ஐ வந்து மூணிக்கோ ஓமகம் போந்து நிவஸ்தவல்பரு கரதெரியன் பனனதா பனங்கின்தே अवस्थाல்பனு அதுக்கு தெரியும் பாக்காலும் உள்ள 300000 33 மூஞ்சி பொண்ணுமில்ல நான் பொண்ணுமில்ல ஆ யோ 300000 31 பொண்ணுமில்ல பத்ததकानेरதுக்கு ஜோ ATP बताइदिनु ATP बताबो அவ்ளித்தோதினா <laughs> <laughs> ಅಲ್ಲ ನಾನು ನಾನು ಒಂದು ನ್ಯಾಯನ ಕತ್ತುಂಡು ಅರಿಕಳ ಯಾಕ ಒಂದು ಸಾವಿರದ ನಿತ್ತೆ ಆರು ಆತ್ತು ಕೊಣ್ಣಾಡು ಗಂಗಲ ನಿಮ್ಮ ಮಂಡಲೆ ಕತ್ತು ಕತ್ತು ಆ ಐತೆ ಬರೆ ನಮಸ್ತೆ ಮಾಡ್ಕೋಲಿ ಹಾ ಅವನು ಸಿದ್ದಾದುಲ್ಲೇ ಹಾ ಯಾರು ಅಮ್ಮ ಬಂಡಲದಿಂದ ಬಂಡಲ ಊರ ಆ ಬತ್ತು ಬರೆ ರೆಡಿ ಬಂದಾ ಆ ಈಶಪುರ ತಾಯನ ಬಿಟ್ಟ ತಾಲ ಪ್ರಾಯ ಅಪ್ಪ ಗಂಡ ಹೋಗಬಹುದು எல்லะத தினமே மூரண விளக்கு பண்ண வேண்டும் எல்லனே எல்லனிகுடு மூரண விளங்கி வணனம் வந்து கொடுப்பேன் எந்த கோப்பு ஜெமுலி வந்துறா இந்த வர எங்கல வர পুরা व्यवस्था வந்துறா व्यवस्था வந்து மூளையன் தோரட்டாங்க ஆ அப்ப கன்ன ஹோமோ சறு சறு மால் புல்லா இந்த வந்து எல்லன வந்து ஆளு எந்த மச்சம் மொத்த கணக்கு 70 દિવસ ಅಲ್ಲ கள்ள கள்ள 没什么不 uh,